Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal, அதாவது அதிர்ஷ்ட எண் இப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான யூனிக்கான நமது rasi palangalai மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முழு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம தினசரி rasi palangal உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுபமுகூர்த்த நாளுங்க. மேலும் சதுர்த்தி தினமாகவும் அமைந்துள்ளது. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் பரிபூர்ணமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. 6ஆம் இடத்துல ராகுவும், 7ஆம் இடத்துல செவ்வாயும், 8ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கனவு நிஜமாகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். எந்த வகையில கனவு நிஜமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்தமா வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. புதிதாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு உருவாகும். அதற்கு தேவையான சாதகமான சூழல் இருக்குங்க. அல்லது ஏற்கனவே கட்டின வீட்டை கூட உங்களால் இப்பொழுது வாங்க முடியும். இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளும் தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒருவேளை சொத்து தகராறு சம்பந்தமாக ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் ரொம்ப நாள் நிலுவையில் இருக்கு அப்படின்னா இன்றைய தினம் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும், சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, வேகம் கூட்ட தேவையில்லை, விவேகமாக செயல்பட்டீங்கன்னா போதுமானதுங்க. ஸோ அதன் மூலமாக உங்க காரியங்களில் சிறந்த ரிசல்ட்டை கண்டிப்பாக பெற முடியும். விவேகம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு முக்கிய தேவையான ஒன்றாக இன்னைக்கு அமைகிறதுங்க. எல்லா காரியங்களிலும் நீங்க விவேகத்தை கடைபிடியுங்கள். இன்றைய தினம் நீங்க சொன்ன சொல் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை சிறப்பாக காப்பாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். ஸோ அதன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏதாவது வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி வாக்குறுதிகள் எல்லாமே நீங்க சொன்னபடி நிறைவேற்றி வைத்து பெருமையும் மரியாதையையும் கூட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நீங்கள் ஏதாவது முக்கியமான ஆவணங்களை தொலைத்திருந்தால் அந்த மாதிரியான ஆவணங்கள் வந்து தவறி போன ஆவணங்கள் திரும்ப கிடைக்கும். அது ஏற்கனவே நீங்கள் எவ்வளோ தேடி கிடைச்சிருக்காது, நீங்கள் அதை தொலைஞ்சு போனதாகவே முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் திடீர்னு அது கிடைக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. இந்த தினம் யோகா நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நீங்கள் செய்ய ஆரம்பித்து அதை வழக்கமாக்கி கொள்ளலாங்க. ஏன்னா அப்போதான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து முழுமையாக அனுபவிக்க நீங்கள் வந்து ஆர்வத்தை வந்து பரிசோதிக்க முடியும். உங்கள் மனப்போக்கையும் உங்களது உடல் ரீதியான நல்ல ஒரு வளத்தையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ஆன்மீகம் மற்றும் நல்ல ஒரு உடற்பயிற்சிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. ஸோ அதை நீங்கள் தாராளமாக நாடலாம். கடந்த காலத்தை உங்களுடைய பணத்தை வந்து வேறு எதில் முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கடந்த கால முதலீடுகள் மூலமாக இப்பொழுது உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகள் இன்று தினம் உங்களது வியாபார ரீதியாக நல்ல தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இன்றைய தினம் அலுவலக பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்கள் முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்களும் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது மூலமாக உத்தியோக பணிகளை உங்கள் காரியங்களை வந்து சிறப்பாக முடிக்க முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. உங்கள் வீட்டு சிறிய குழந்தைகள் வந்து உங்களை ரொம்ப பிஸியாக வைத்துக் கொள்வாங்க. அவங்க கூட நேரத்தை செலவிடும்போது நீங்கள் நேரம் போதே தெரியாமல் ரொம்ப கலகலப்பாக இன்றைய தினத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ உங்கள் வீட்டு குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக செலவிடலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான காதல் வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் ஒரு பூந்தோட்டம் போல மிக அழகாக பூத்து குலுங்கும். இருந்தாலும் நீங்கள் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் கீழ்த்தரமாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. மறந்தும் கூட தவறி கூட நீங்கள் வந்து அந்த மாதிரியான விஷயங்களை செய்துட்டீங்க அப்படின்னா அதனால காதல் வாழ்க்கையை பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கூடுதல் கவனத்தோட காதல் வாழ்க்கையில் இருக்கணுங்க. எந்த விதமான நடவடிக்கைகளும் வந்து மற்றவங்களுக்கு அருவருப்பாக மாறும்படி நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. கொஞ்சம் கவனமாக உங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் ஷாப்பிங் போகிறது மற்றும் இதர செயல்பாடுகள் மூலமாக இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிஸியாகவே இருக்குங்க. அதனால தினசரி வேலைகளை ருட்டீனான ஒர்க்கெல்லாம் நீங்கள் கவனிக்க தவறிட்டீங்க அப்படின்னா அதனால மனசுல தேவையில்லாத சில ப்ரெஷர் ஏற்படலாம். அதனால எந்தெந்த வேலைகள் ரெகுலராக செய்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிடணும். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் வந்து திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப முக்கியம். உங்கள் சொந்த பந்தங்கள் கூட பழகும்போது நீங்கள் மனசு விட்டு பேசுவீங்க. அப்படி பேசுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. தாராளமாக அந்த மாதிரி நீங்கள் பேசலாம். எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை பெற்றுத்தர காத்திருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருந்தாலும் நீங்கள் வந்து தினசரி உங்களது வாழ்க்கை துணைக்கான அன்றாட வேலைகளை வந்து நீங்கள் கவனிக்கிறதுல நீங்கள் உதவி செய்யுங்க. உதாரணத்துக்கு சுத்தம் செய்து வீட்டு வேலை செய்வது போன்ற வேலை விஷயங்களுக்கு நீங்கள் வந்து அவர்களுக்கு உதவி செய்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்ககிட்ட அதை எதிர்பார்ப்பாருங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலைன்னா அவர் உங்ககிட்ட கோபித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதனால இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன தட்டுப்பாடுகள் எல்லாம் அகலணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கண்ட்ரோலாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. கட்டுப்பாடுகள் நடந்து கொள்வது ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களை உங்கள் மீது குறை கூறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். வியாபார ரீதியாக எதிர்பார்த்த தொகை வந்தாலும் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா பொறுமையாக பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். எந்தெந்த விஷயங்கள் தேவையில்லாத செலவுங்கிறத நீங்கள் வகைப்படுத்தி அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு அழகான ஒரு நாளாக மாறும் நண்பர்களே. எனவே செலவு விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு தெளிவான நல்ல முடிவுகள் எடுப்பீங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிர்வாகத்துறையில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் 8 வந்து இன்றைக்கி லக்கியஸ்ட் கலராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றி கெத்து காட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் சொன்ன சொல் தவற மாட்டீங்க அப்படின்றத நீங்கள் இன்னைக்கு நிரூபித்து காட்டுவீங்க. எனவே இன்றைய தினம் கெத்தான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். சில முக்கியமான பொருட்கள் வந்து ஆவணங்கள் வந்து நீங்கள் தொலைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தவறிய சில முக்கியமான பொருட்கள் இன்றைய தினம் கைக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் கூடும் நண்பர்களே. கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு தவறிய பொருட்கள் கைக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு சொந்த பந்தங்கள் மத்தியில் நீங்கள் பேசும்போது உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே நீங்கள் வந்து வெளிப்படையாக நீங்கள் பேசலாங்க. உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் உண்டு. மனசு விட்டு பேசுங்க. வியாபார ரீதியாக இன்றைய தினம் நல்ல முடிவு எடுப்பீங்க. உங்களுக்கு மன தெளிவு அதிகரிக்கும். அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு ரொம்ப தெளிவாக இருக்குங்க. விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தாமதங்கள்லாம் விலகுங்க. அதனால் நீங்கள் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். தடைகள் விலகும். வேகம் தேவையில்லைங்க. விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைக்கி தினம் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.